வணக்கம். நம்ம ஊரில் இந்த நிறைய நம்ம நிறைய மீம்ஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் வந்து மேரேஜே ஆகாது, ஆனால் நைன்டிஸ் பொண்ணுங்களுக்குலாம் வந்து மேரேஜ் ஆகி நேரத்துக்கு அவங்களுக்கு குழந்தை இருக்கும், நைன்டிஸ் பசங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகாது அப்படின்ற மாதிரி நிறையா மீம்லாம் வந்து பார்த்துருப்போம். அன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு வந்து அதுதான் ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, யூரோப் கண்ட்ரியில் வந்து பல்கேரியா அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த ஊரில் வந்து என்ன பண்ணுறாங்களாம், பெண்களை வந்து விலைக்கு வாங்குறதுக்காக ஒரு மார்க்கெட்டே இருக்காம். இதை வந்து நம்ப முடியுதா? ஸோ நான் அப்படியே நம்ப முடிஞ்சாலும் நம்ம ஆளுங்க இந்த நேரத்துக்கு ரெடி ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கிளம்புறதுக்கு, பல்கேரியா போகிறதுக்கு. ஸோ என்ன, பெண்களை வந்து நம்ம நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சந்தை இருக்கும், அதில் என்னென்ன ஆடு மாடு கோழி இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் பல்கேரியாவில் பெண்களை வந்து அவங்களோட பேரண்ட்ஸே வந்து நாங்கள் எங்களோட பெண்ணை வந்து விற்கிறோம், உங்களுக்கு வந்து மனைவியாக வேணும்னா இவ்வளோ ரூபா கொடுத்து நீங்கள் எங்களோட பொண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஸோ இது என்ன கல்ச்சர், என்ன நடக்குது அப்படின்றது வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பல்கேரியாவில் வந்து கலிஸ்தா அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து கலிஸ்தி அப்படின்னு சொல்லி ஒரு இன மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ரோமர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரோமர்களோட ஒரு பகுதி. இவங்க வந்து கிறிஸ்துவுக்கு முன், அதாவது கிமு அந்த டைமில் வந்து இவங்கெல்லாம் வந்து இந்தியாவில் இருந்தவங்க தான். இந்தியாவில் இருந்து இந்தியாவில் அங்கங்கே இருந்து அதுக்கப்புறமா இவங்க வந்து பல்கேரியாவுக்கு ஷிஃப்ட் ஆனவங்க. இவங்களோட ஸோ இவங்கள் இவங்களை வந்து கலிஸ்தியர்கள் அப்படின்றது வந்து ஒரு செப்பரேட்டான ஒரு கேஸ்ட் குரூப். ஸோ இந்த கேஸ்ட் குரூப் இவங்களோட பாப்புலேஷனே வந்து ரொம்ப கம்மி, கம்மியான கூட்ட மக்கள் தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது. அது என்ன கல்ச்சர் அப்படின்னா, யார் யார் வீட்டிலலாம் பெண்கள் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து பதினாறுலேருந்து இருபது வயசு இவ்வளோ தான் டைம். அந்த டீனேஜ் இருக்குது பார்த்தீங்களா, தேர்ட்டீன்லேருந்து டுவெண்ட்டி, அந்த ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அந்த ஏஜ் வரவுமே அவங்களோட பெண்கள்லாம் வந்து இவங்க வந்து வீட்டிலேயே பூட்டி வச்சுருவாங்களாம். அவங்களுக்கு எந்த கம்யூனிகேஷன் எதுவுமே இருக்காதான். அவங்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்த உடனே அவங்கள வந்து இந்த பல்கேரியன் பிரைடல் மார்க்கெட்டுக்கு வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து நல்லா இப்போ நம்ம ஊரெல்லாம் வந்து பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா எந்த அளவுக்கு டெக்கரேட் ஆகியிருப்பாங்க பெண்கள்லாம், அந்த மாதிரி நல்லா டெக்கரேஷன் பண்ணி ஸ்டைலாக வந்து பெண்கள்லாம் வந்து ரெடி ஆகி அந்த மார்க்கெட்டில் வந்து போயிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு இவங்க ஒரு பாரம்பரிய தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அவங்களோட கலிஸ்தியர்களோட பாரம்பரிய தொழிலாகவே சொல்கிறாங்க. எப்படி அவங்க வீட்டில் உள்ள பெண்களை விற்கிறது வந்து ஒரு தொழிலாக சொல்கிறாங்க. அவங்களோட பெண்களை வந்து அவங்க நல்லா ரெடி பண்ணுவாங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்க நல்லா ஆரோக்கியமாக நல்லா அழகாக வந்து வளர்க்க வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய தொகைக்கு வந்து அவங்கள விற்றுருவாங்க. ஸோ அது மூலமாக வர்ற அமௌண்ட் இருக்குல்ல, இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி. இதே மாதிரி இந்த கலிஸ்தியர்கள் வந்து பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நிஜமாக வந்து லாஸ்ட் இயர் வரைக்கும் இந்த கல்ச்சர் வந்து நடைமுறையில் தான் இருக்குது. ஸோ இந்த திருவிழா வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிக்கலாம். இது எப்போ நடக்கும்னா, குட் ஃப்ரைடே, புனித வெள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, ஈஸ்டருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை தான் வந்து எவ்ரி இயர் எவ்ரி இயர் வந்து குட் ஃப்ரைடேக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை இந்த திருவிழா வந்து நடக்கும். அதில் இதை பார்த்துட்டு இருக்கிற யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் கலந்துக்கலாம். ஆனால் சா சாதாரண எல்லோரும் கலந்துக்க முடியாது. அதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த பெண்களுக்கு வந்து நிறையா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து நம்ம ஊரில் வந்து பெண்கள் நம் நாட்டின் கண்கள், பெண்களை வந்து விமன் எம்பவர்மெண்ட் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. இவங்க வந்து பெண்களை வந்து ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க, ஒரு ஆப்ஜெக்டாக பார்க்குறாங்க. ஸோ நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது நீங்கள் அந்த பெண்களை வாங்கணும்னா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண். ஸோ கண்ணுக்கு வந்து எப்படி மதிப்புனா blue eyes, brown eyes, black eyes. நீங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ப்ளூ கலரில் ஐஸ் இருந்ததுன்னா அவங்களோட மதிப்பு வந்து பல லட்சங்கள், பல கோடிகள். அதுவே ப்ரௌன் கலரில் இருந்ததுன்னா அதோட கம்மி, பிளாக் கலரில் இருந்ததுன்னா அதையும் விட கம்மி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஒரு பையன், நீங்கள் ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கிறிஸ்டியனாக தான் இருக்கணுமா. கிறிஸ்டியனாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேமிலி வந்து நல்லா பேக்ரவுண்ட் வந்து நல்லா வெல்த்தாக இருக்கணுமா. ஸோ அந்த பெண்களுக்கு வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய ரூல்ஸ் என்னென்னா, அவங்க வந்து நம்ம நான் வந்து சொந்த காலில் தான் நிற்பேன், நான் வந்து யாருக்கும் அடிமை கிடையாது, உங்கள் வீட்டில் இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், என்னால் சமையல் பண்ண முடியாது அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாதான். மாமனார் மாமியார் நல்லா பார்த்துக்கணுமா, பாத்திரம் கழுவணுமா, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அப்புறம் அவங்க வீட்டில் உள்ள எல்லாரோட துணிகள்லாம் வந்து துவைக்கணுமா. இந்த இந்த மூணு ரூல் வந்து கண்டிப்பாக அந்த பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த மார்க்கெட்டில் வந்து அவங்களால இடம் பெற முடியும். முக்கியமாக அவங்களோட வயசு வந்து அந்த டீன் பதிமூணுலேருந்து இருபதுக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து இந்த மார்க்கெட்டில் வர்றதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ அந்த பெண்களுமே வந்து ரொம்ப ஆர்வமாக இதில் கலந்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பாரம்பரியமாக பண்ணிட்டு வர்றதுனால அவங்களுக்கு வந்து இப்போ எப்படி நம்ம ஊரில் ஒரு மியூசிக் கான்செர்ட் இந்த மாதிரிலாம் நடக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப எல்லாரு கூடயும் நம்ம ஈஸியாக மிங்கிள் ஆகலாம், நமக்கு நிறையா நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், ஸோ நம்ம நிறைய பேரை பார்க்கலாம், புதுசாக நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்களுமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இதை வந்து யாருமே வற்புறுத்தி ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நீ வந்து இது ஒரு அடிமைத்தனம், நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே பண்ணுறதில்ல. அந்த பெண்களுமே வந்து இன்ட்ரெஸ்டடாக வாலண்டியராக தான் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ப்ராசஸ் வந்து எப்படி நடக்கும், அந்த செலக்ட் பண்ணுற ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா, எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே பெண்களை கூப்பிட்டு வந்து வரிசையாக நிற்க வச்சிருவாங்களாம். ஸோ மொ மொத்தமாக ஆண்கள்லாம் வருவாங்கல்ல, அதில் வந்து அவங்க ஒவ்வொருத்தரையாக பார்ப்பாங்க. யாருக்கு யார் யாரெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க கிட்டலாம் போயிட்டு விசாரிப்பாங்களாம். உங்கள் பேர் என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு நம்ம ஊரில் வழக்கமாக விசாரிப்பாங்கல்ல, பொண்ணு என்ன படிச்சிருக்கு, அந்த மாதிரி எல்லாமே வந்து விசாரிப்பாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் விசாரிச்சுட்டு அந்த இடத்துலயே வச்சு எதுவுமே நடக்காது, அங்கே வந்து முடிச்சிருவாங்களா. அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் எங்கே இருக்குது அந்த மாதிரிலாம் கேட்டு அவங்களோட வீட்டுக்கு அதுக்கப்புறமா போவாங்களாம். நம்ம ஊர்லாம் பொண்ணு பார்க்க வரும்போது சொல்லி அனுப்புவாங்கல்ல, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு லெட்ரு போடுறோம், வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறோம் அப்படின்னு, அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ யா அந்த மாப்பிள்ளை இருப்பாங்கல்ல, அந்த மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி உங்கள் பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்க நாங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு இருபது லட்ச ரூபா தரோம், எங்களுக்கு வந்து உங்கள் பொண்ணை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அந்த பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க அவங்களுக்கு வந்து இது ஒரு பிஸ்னஸ். அவங்க அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோடி வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு டிமாண்ட் வைப்பாங்களாம், இல்லை எங்களுக்கு இருபது லட்ச ரூபா பத்தாது, நாங்கள் ஐம்பது லட்ச ரூபா தான் எங்கள் பொண்ணை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. இது இந்த பேரம் பேசி வாங்குற மாதிரி இல்லை, அந்த மாதிரி தான். சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வீட்டில் உள்ளவங்க சரி ஓகே நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருவாங்களாம். ஏன்னா அந்த மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்திருப்பாங்க அந்த ஊர்லேருந்து, அடுத்தடுத்து நிறைய பேர் பார்க்க வருவாங்கல்ல. அதனால யார் அதிகமான அமௌண்ட், ஒரு சிலர் வந்து ஏங்க உங்க பொண்ணு இருபது லட்சம் நான் ஒரு கோடி ரூபா தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்ககிட்டே வந்து அவங்க பொண்ணை வந்து ஒப்படைச்சிருவாங்களாம். இதுதான் வந்து அந்த ஒய்ஃப் பிரைடல் மார்க்கெட், மனைவிகளுக்கான விற்பனை சந்தை. ஸோ இது வந்து பல்கேரியாவில் ஒரு அவங்க வந்து பாரம்பரியமாக பண்ணிட்டு வராங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இது என்னதான் ஷாக்கிங்காக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம ஊருக்கும் நம்ம இந்தியாவுக்கும் அந்த பல்கேரியா மக்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்ப்போம். அந்த பல்கேரியாவில் இருக்கக்கூடிய பெண்களோட எஜுகேஷனல் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பெண்களில் ஒருத்தர் தான் வந்து படிச்சிருப்பாங்களாம். அதே மாதிரி ஆண்கள்லையுமே வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் ஜென்ட்ஸ் மட்டும்தான் வந்து வெல் எஜுகேட்டடாக இருப்பாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த படிப்பறிவுன்றது சுத்தமாக கிடையவே கிடையாது, ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு இந்த டீன் தேர்ட்டீன் அப்படின்ற ஏஜ் வரும்போதே அவங்களோட வீட்லேயே வந்து லாக் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு எந்த கம்யூனிகேஷனுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இந்த பொண்ணு வந்து லவ் பண்ணி போயிடும், லவ் பண்ணி வேற யாராவது மேரேஜ் ஆயிருச்சு அப்படின்னா இது வந்து தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால அவங்களால இந்த கல்ச்சரை விட்டு வெளியே வர முடியல. ஸோ நம்ம இந்தியாவை எடுத்துக்கலாமே, நம்ம இந்தியாவில் ஒரு மேரேஜ் அப்படின்றது எப்படி நடக்குது? ஸோ ஒரு மேட்ரிமோனி வெப்சைட்லேயோ இதுலேயோ வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அப்ரோச் பண்ணுறாங்க, இல்லை பொண்ணு வீட்டிலேருந்து நீங்கள் மாப்பிள்ளையை அப்ரோச் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து உங்களுக்கு வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன? நீங்கள் எவ்வளோ நகை போடுவீங்க, எவ்வளோ ரொக்கம் கொடுப்பீங்க, ஸோ வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்க, உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கு, வேலை பார்க்குமா, இதை பார்த்துக்கணும் அதை பார்த்துக்கணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் நம்ம போடுவோம்ல. ஸோ நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காசை வாங்கிட்டு பொண்ணை கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் என்ன பண்ணுறோன்னா பொண்ணையும் கொடுத்து காசையும் கொடுத்து நகையும் கொடுத்து அந்த பொண்ணை அடிமையாகவும் அனுப்புகிறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஊரில் இருக்கிற கல்ச்சருக்கும் அவங்க ஊரில் இருக்கிற கல்ச்சருக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ வந்து நம்ம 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 என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த மெத்தட் தான் வேறு, அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் மட்டும்தான் வேறையே தவிர எல்லாமே சேம் தான். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து ரொம்ப முன்னேறிட்டோம், நம்ம வந்து வல்லரசு ஆக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம இந்த பல்கேரியா நடக்கிற சம்பவத்தை சொல்லும்போது எவ்வளோ ஒரு ஒரு மாதிரி இருக்குல்ல, அதே கேட்டகரி தான் நம்மளும். இந்த மாதிரி வரதட்சணை வாங்குறது, டௌரி கொடுக்குறது, அதே கேட்டகரியில் தான் நம்மளும் இருக்கும். இதெல்லாம் வந்து அசிங்கம். இது வேற நாட்டில் வேற விதமாக நடக்கும்போது நமக்கு அசிங்கம்னு தெரியுது, நம்ம நாட்டில் நடக்கும்போது நம்மளுக்கு அசிங்கம்னு தெரிய மாட்டேங்குது. So end of the day யார் யார் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக கிறிஸ்டினாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட்டில் கலந்துக்க முடியும். ஸோ நீங்கள் கூகுளே சர்ச் பண்ணுங்கள், இந்த மாதிரி பல்கேரியா பிரைடல் மார்க்கெட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து கிடைக்கும். இதே மாதிரி அடுத்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.